கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த புதிய நாளுக்காய் நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிற இந்த புதிய நாளிலே கூட தேவன் நம்மோடு கூட பேசும்படி கேட்போமா? ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமா இருக்கிற எங்கள் ஆண்டவராக இயேசுவே, இந்த புதிய நாளிலே எங்களோடு கூட பேசுங்கப்பா. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மூன்றாவது மாதம் இந்த 31ஆம் தேதிக்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு வசனத்தை கூட வாசிப்போம். சங்கீதம் 149, அதுல ஸ்தோத்திரம் 8ஆம் வசனத்தை கூட வாசிப்போம். அவர்கள் வாயின் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருங்குள்ள பட்டயமும் இருக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வாயில் என்ன பண்ணுமா? ஸ்தோத்திரம், கர்த்தரை உயர்த்தும் பாடல். அப்ப தேவனை இந்த 3 மாதங்கள் நம்மளை அற்புதமாய் நடத்தி வந்த தேவனுக்கு நம்ம நன்றி சொல்லி என்ன பண்ணும்? இந்த வாயினால அவரை ஸ்தோத்திரம் பண்ணி, ஆண்டவரே என்னை நடத்தினீங்களே, உணவு கொடுத்தீங்கப்பா நன்றி, உடை கொடுத்தீங்கப்பா நன்றி, எனக்கு பலன் கொடுத்தீங்க நன்றி. ஆமா, எப்படியோ அந்த 3 வருஷம் எப்படியோ அந்த 3 மாசம் எப்படியோ கடந்து வந்துட்டேன், 31ஆம் தேதியில வந்துட்டேன் அப்படின்னு இல்லை. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நம்ம கிடக்கூடிய ஒவ்வொரு நிமிடத்தையும் நம்ம பாதுகாக்கிறவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். ஸோ நம்முடைய திறமை, நம்முடைய படிப்பு, நம்முடைய ஞானம், நம்ம பணம் ஒன்றும் இல்லை. ஆண்டவருடைய அனாதியமான ஆண்டவர் நம்மேல் வைத்த இரக்கம், கிருபை. சோதரம், ஒரு நாள் நம்முடைய கிருபை புதிதாக இருக்கும். ஆண்டு அந்த 3 மாதங்கள் 2025ஆம் ஆண்டு பிறந்து இந்த 3 மாதங்கள் 31ஆம் தேதி வரைக்கும் அற்புதமாக நடத்தி வந்த தேவன் நன்றி சொல்லி உங்க வாயில கர்த்தரை நீங்க உயர்த்தும் பாடல் உங்க நாவில் என்ன பண்ணும் எப்போது இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார், தேவன் விரும்புகிறார். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? ஆமா, ஸ்தோத்திரம், அந்த 31ஆம் தேதி என்ன பண்ணுவோம்? எல்லா லிஸ்ட் போட்டு மாச கடைசியா இருக்க எப்படி வந்து சமாளிக்கிறது? இதுவரை நடத்தின ஆண்டவர் இனியும் நடத்துவார். ஸ்தோத்திரம். இடமே கடைசி மாசத்துலதான் பைசா ஒன்று தாங்க, பைசா ஒன்று இருக்காது, எல்லாமே செலவு டைம் டைட்டா இருக்கும். ஆண்டவர் இதுவரை நடத்தின ஆண்டவர் நிச்சயம் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்னும் இல்லையா, ஆண்டவரே எனக்கு கையின் பிரயாசத்தை ஆசீர்வதின்னு சொல்லியிருக்கீங்கப்பா, நீ நிச்சயமா இதுவரை நடத்துனீங்க, இனி நடத்துவீங்க, அதுக்காக நன்றி சொல்லு. 3 மாசம் எனக்கு குறைவில்லாம நடத்துனீங்க, அதுக்காக நன்றி சொல்றப்பான்னு சொல்லி ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி நன்றி சொல்லி ஆண்டவர் நாமத்தை நீங்க உயர்த்தும் பொழுது ஆண்டவர் சந்தோஷம் அடை. முதலாவது தேவ ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். தாவீது பார்த்தீங்கன்னா அந்த வனாந்தரத்துல கோலியாத்தை அவன் விழத்துவதற்கு அவன் கோலியாத்தை பார்த்தீங்கன்னா ஈட்டி, பயங்கரமான ஈட்டியை தூக்கிட்டு வர்றான். ஆமா, யாராவது என்னோட போர் ஒத்தைக்கு ஒத்தைக்கு வாங்கன்னு சொல்லி இந்த கோலியாத்து கேட்குறான். அப்ப யாருமே இங்க முன்னோக்கி போக முடியல. அப்ப தாவீது என்ன பண்றான்? அந்த சிறு பையன் தாவீது உற்சாகத்தோடு கூட எழுந்து என்ன பண்றான்? என் தேவன நாமத்தினால என்ன பண்றேன், கர்த்தருடைய நாமத்தினாலே நான் என்ன பண்றேன், புறப்பட்டு வரேன். நாவில என்ன பண்றான்? கர்த்தரை உயர்த்தும் பொழுது கர்த்தர் அங்கே இடத்துல பெரிய ஒரு விடுதலையை தாவீதுக்கு மாத்திரம் அல்ல, தாவீது உயிரையும் காப்பாற்றினார். அங்க இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாவற்றையும், அந்த படைத்தலை எல்லாவற்றையும் ஆண்டனு அந்த இடத்துல ஒரு தலையை நிமிர பண்ணி கோலியாத்தை கர்த்தர் விழ வைத்தார். எப்ப? அவன் விசுவாச அறிக்கையிட்டு அந்த கர்த்தரை உயர்த்தும் அந்த நாமத்தை அவன் துதிக்கும் பொழுது அங்கே கோலியாத்து கீழே விழுகிறான். அவன் வாழ்க்கையில வேதனைப்படுத்துகிற அது எந்த கோலியாத்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் சரி, இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க என்னமோ நானும் செஞ்சு பார்க்குறேன், ஜெபம் பண்ணும்போது என்ன முடியல, நான் பலவீனமா இருக்கு, நான் ஒண்ணுமே செய்ய முடியும் சொல்லி சோர்ந்து போயிருக்கிறீங்களா? கர்த்தரை உயர்த்தும் பாடல் இந்த 3வது மாதத்துல இந்த 31ஆம் தேதியிலே நீங்க நன்றி சொல்லி தேவனை நீங்கள் துதிக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்து ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். அப்ப கர்த்தரை உயர்த்தும் பொழுது என்ன பண்ணாரு? நம்மளை உயர்த்தாம இருப்பாரா? நிச்சயமா உங்களை உயர்த்துவார். நீங்க கர்த்தரை உயர்த்தும் பொழுது அவர் என்ன பண்ணார் சொல்றாரு, என்னை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த நான் உன்னை என்ன பண்ணுவேன், உயர்த்துவேன்னு சொல்லி வேதாகமத்தில் எத்தனை நபர்களை பார்க்க முடியுது, அவர்களெல்லாம் கர்த்தர் உயர்த்தினார். அப்ப நம்ம நாவுல எதை நம்ம பேசிக்கிட்டு இருக்காதபடிக்கு, வீணான வார்த்தையில பேசாதபடிக்கு, கவலைக்குரிய வார்த்தையை பேசாதபடிக்கு, உற்சாகமான வார்த்தையை பேசி அவன் குடும்பத்துல நம்ம சந்தோஷம் மகிழ்ச்சியுமாய் நம்ம தான் குடும்பத்தை நம்ம மகிழ்ச்சியோடும் நம்ம தான் வச்சுக்கிற முடியும். ஆண்டவர் உன் வாயில நன்மையை வைத்திருக்கிறார். ஆமா சோதரன், நம்ம தான் என்ன பண்ண, அந்த குடும்பத்தை, நம்ம இருக்கிற இடத்த, அந்த சூழ்நிலைகளை இயேசுவின் நாமத்தினால நம்ம சந்தோஷமா இருக்கும் பொழுது நம்ம இருக்கிற சுற்றி எல்லாமே என்ன பண்ணும், அது சந்தோஷமாய் காணப்படும். சந்தோஷமா இருங்கள், சந்தோஷம் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்ற ஆண்டவர். அது மாத்திரம் ரெண்டாவது வேற சொல்றாரு பாருங்க, அவர்கள் கையில் என்ன பண்ணுமா, இருபுறமும் கருங்குள்ள பட்டயமும் இருக்கும். இருபுறமும் பார்த்தீங்கன்னா கருங்குள்ள பட்டயம், ஆண்டவருடைய வார்த்தை, இந்த அப்பம், இந்த ஆண்டவராக இயேசு 3 மாதங்கள் நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த யெகோவா சேனலை நம்மளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை கொடுத்து கொண்டிருக்கிறது. நமக்கே ஆச்சரியம், ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் புதிய புதிய வார்த்தை நம்மோடு கூட பேசுகிறார். தேவனுடைய அன்பு விலை மதிக்க முடியாத அன்பு. ஒவ்வொரு நாளும் உங்க தேவையான வார்த்தைகளை கொடுத்து உங்களை பலப்படுத்தி உங்களை வழி நடத்த என் தேவன் வல்லமை தேவன் இருக்கிறார். இந்த இருபுறம் கருங்குள்ள பட்டயத்தை, இந்த வார்த்தை இதுவரை நடத்தி வந்த ஆண்டவர் இனியும் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை வழிநடத்த, ஏன்னா ஆண்டவர் வார்த்தையினாலே இந்த வான பூமி எல்லாவற்றையும் படைத்தார். விசுவாசம் அறிக்கைப்பட்டு ஆண்டவரை முழுமையா நம்புங்க. 3 மாசம் நடத்தின ஆண்டவர், ஆமே, இதுவரை நடத்தின ஆண்டவர் இனிமேல் நடத்த வல்லமை தேவனா இருக்கார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்த தேவனே, ஆண்டவர் 3 மாதங்கள் சுகபத்திரத்தோடு உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்தீங்க, அதுக்கு நன்றி. 31ஆம் தேதியில கூட ஆண்டவருடைய பிள்ளைகளை அப்பா நடத்தி தயவாய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்க வாயில அப்பா தேவையில்லாத எந்த வார்த்தையும் எங்க வாயில வராது. உங்களை உயர்த்துகிற பாடலை என் நாவில் இருக்கட்டும். இருபுறம் கருங்குல பட்டயத்தை இயேசுவே உம் வார்த்தை நாங்கள் ஒரு நாள் படித்து வெற்றி பெற எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். காட் bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இயேசு ராஜா முன்னே செல்கிறார்.
ஓசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா, ஓசன்னா, ஜெயமே, ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. இயேசு ராஜா, எங்கள் ராஜா, என்றென்றும் போற்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே.